இருக்கு என்ன வித்தியாசம்? மெம்பர்ஷிப்பை லிங்க் அனுப்ப முடியாதுங்க. ஜோதி சிஸ்டம் என்னோட சேனல் பக்கத்தில் ஜாயின்னு ப்ளூ பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப்பில் என்ன இருக்குன்னு மெம்பர்ஷிப்பில் போய் பாருங்கங்க. அது காப்பி கமெண்ட் தான். கினிவேதா சுரேஷ் ஈவினிங் ஒர்க் இருக்கா? ரவிச்சந்திரன் ஓகே. உங்கள் ஃப்ரெண்டை புரிஞ்சிக்கவே முடியல bro. Fasan hi. Where are you beautiful smile today? Karthikeyan நீங்கள் தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க டைட்டானிக்ல. Super, wow, thank you, congratulations. Congratulation எதுக்கு சொல்லணும்? Thank you மட்டும் தானே சொல்லணும். தனுஷ் ஹாய். முதல் முறையாக டைட்டானிக் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணது அவர் மட்டும்தான். படித்து பார்த்து ஜாயின் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இட்லி என்ன அரிசி, என்ன இட்லி தெரியுமா? திணை திணை மாவுல இட்லி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் லைவ் வர மாட்டீங்க? நீங்கள் ரொம்ப அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி பேசாதீங்க மாசிலாமணி. முருகர்கிட்ட காப்பாற்றணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒழுங்காக பேசுங்க. ஆ அப்போ முருகர் தானே காப்பாற்றிடுவார். சென்னையெல்லாம் மீட் பண்ண முடியாதுப்பா ஹரிஷு. வணக்கம் வணக்கம் முரளி அண்ணா. உங்கள் பேர் என்ன? நர்மதா. ஸ்ரீதர் ஹாய். ஹாய்ங்க. என்ன குமுதா அதர் கண்ட்ரி பீப்புளெலாம் லைவுக்கு வராங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டீங்க போல. வேற ஏதோ ஊர் சொன்னாங்கல்ல சிவா, அந்த ஊருக்கு நீங்க சொல்ற நாடு கிடையாதே. கண்ணு கலங்கிருக்கா? இல்லையே கணேஷ். ஏன் பயப்படுறாள்லாம் இப்படிலாம் பேச மாட்டாங்க. கமெண்ட்ஸ் மிஸ் பண்ணாம படிங்க Narmada madam. Sri vlog shift hey Karthikeyan இப்போதான் ஜாயின் பண்ணனேன். தேங்க்யூங்க, thank you so much. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் என்ன சாங் வேணும் உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு உங்களுக்காக அந்த சாங் பாடி போடுவேன். ஆனால் மேல் சாங்காக ஒரு சோலோ மேல் சாங்காக சொல்லிடாதீங்க. ஒன்று டூயட் சொல்லுங்கள், இல்லைனா ஃபீமேல் சொல்லுங்கள். ஓகேவா? லைவ்ல சொன்னாலும் ஓகே, இல்லை நீங்கள் கமெண்ட்ல சொன்னாலும் ஓகே, இல்லை லைவ் வரும்போது லைவ்ல சொல்லிடுங்க, நான் உங்களுக்கு பாடி சொல்கிறேன். ஓகேவா? கம்மல் க்யூட்டாக இருக்குது, thank you. என்னை மன்னிச்சிடு. சுப்பிரமணிய செந்தேல் முருகன் சூப்பராக இருக்குங்க ஐடி நேம். ஹாய்ங்க. Spartan Empire Karthikeyan bro, welcome to titanium membership. Titanium கம்மல் க்யூட்டாக இருக்கு. பச்சை கிளி ஹாய்ங்க.
ஓகே, நீங்க சொல்லுங்க டைட்டானிக்ல என்ன இருக்கு? அதுதான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேனே. உங்களுக்கு என்ன சாங் வேணுமோ அதை நான் பாடுவேன். அந்த சாங் சொன்னீங்கன்னா பாடுவேன். லைவ் லைவ்ல வந்து மெம்பர்ஷிப் லைவ் ஒன்லி இருக்குல்ல, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் அண்ட் இமேஜஸ்ஸு வீடியோஸ்லாம் வந்து இயர்லியாக இந்த மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும் நான் சென்ட் பண்ணுவேன். இல்லை எங்கேயாவது போகிறேன், அது இல்லை இன்னைக்கு லைவ் போட முடியாது, இன்னைக்கு இந்த இடம் போகிறேன், அந்த பர்சனலாக நாங்கள் இங்கே போகிறோம் அப்படின்னா அது சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் கனெக்டிவாக இருக்கிறது. இதுதான் இந்த மெம்பர்ஷிப்பில் இருக்குது. பாட்டு பாடுங்க. நிவாஸ் ஹாய் ஹாய். யாருமா நீங்க? நட் நர்மதாங்க. விஜய் ஆண்டனி அழகி. ம், திருந்துற ஆளே நீ கிடையாது, நடிக்காத கிளம்பு. Gokul hi, Abhi hi, Krishna your eyes so cute. உன் கண்ணு கலங்கிருக்கு. என் கண்ணு நல்லாதாங்க இருக்கு. ஏங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதுசா வரவங்க. Female song. Krishna hi. குரோம்பேட்டுங்க. மேகமாய் வந்து போகிறாய் கண்ணழகி. ஏங்க நான் லைவ்ல பாடுவேன்னு சொல்லுங்க. எல்லாரும் ஒரு ஒரு சாங் கேட்டுட்டு இருக்கீங்க. மெம்பர்ஷிப்ல தாங்க பாடுவேன். Saravana hi. Loose hair style விடுங்க. டெய்லி ஃப்ரீ ஹேர் ஸ்டைல் தான் விடுவேன். இன்னைக்கு தான் இந்த கிளிப் போட்டிருக்கேங்க. ஃப்ரெண்டு கிட்ட எடுத்து சொல்லுங்க ப்ரோ. என்ன எடுத்து சொல்லணும்? ஐயனார் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுப்பா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். லக்ஷ்மி தேவி ஃபைன் ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க.